ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News யூடியூப் சேனலில் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியினுடைய 72வது பாடல். சென்ற பாடலில் Abirami அம்மா இருக்கும் பொழுது நமக்கு என்ன குறை வந்துவிடப் போகிறது அப்படிங்கிறத இதுக்கு மேலே யாராலையும் சொல்லி புரிய வைக்க முடியாதுங்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக தெளிவாக நம்முடைய Abirami பட்டர் அந்த பாடலில் தெளிவாக சொல்லியிருந்தார். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா அதற்கும் ஒரு படி மேலேன்னு சொல்லலாம். ஒவ்வொரு பாடலுமே ஒரு படி மேலே மேலே மேலேன்னு நம்முடைய எண்ணங்களை மேலானதாக ஆக்குகின்றதே தவிர ஒரு பாடலுக்கு ஒரு பாடல் குறையில்லை அப்படிங்கிறத நம்ம கண்கூட நம்ம பார்க்குறோம் அபிராமி அந்தாதியில். சரி, இந்த பாடலில் அப்படி என்ன இன்னும் ஒரு படி மேலே அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நமக்கு என்ன குறை, Abirami அம்மா இருக்கும் பொழுது நமக்கு என்ன குறை அப்படிங்கிறத நாமெல்லாம் Abirami அம்மாளை கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு குறையும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டார் Abirami பட்டர். ஆனால் இந்த நமக்கெல்லாம் தலைவனாக, இந்த பிரபஞ்சத்திற்கே தலைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுக்குமே குறை அப்படின்னா அவருமே Abirami அம்மாவைத்தான் மனதார வணங்குகிறார் அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்லியிருக்கார் Abirami பட்டர். எம்பெருமான் சிவபெருமானே தன்னுடைய குறையை நீக்க என்ன பண்றார் அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்லியிருக்கார் பாருங்க. பார்த்தா நாமளே அசந்து போயிடுவோம். சரி, பாடலை பார்ப்போம். பாடல் என்ன அப்படின்னா, என் குறை தீர நின்றேற்றுகின்றேன் இனி யான் பிறக்கில் நின் குறையே அன்றி யார் குறை காண் இரு நீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர என் கோன் சடை மேல் வைத்த தாமரையே. எவ்வளவு அழகான பாடல். பாடலை பார்த்த உடனேவே புரிஞ்சிருக்கும். சரி, பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என் குறை தீர நின்றேற்றுகின்றேன் இனி யான் பிறக்கில் நின் குறையே அன்றி யார் குறை அப்படின்னு அழகாக ஆரம்பித்திருக்கின்றார். Abirami தாயே, எனது குறைகளையெல்லாம் தீர்த்து கொள்வதற்காக உன்னை போற்றி வணங்குகின்றேன். இனி எனக்கு பிறவி கொடுத்த அப்படின்னா அது என்னோட குறை கிடையாது, உன்னோட குறை தான் அப்படின்னு நாமளே அம்மாவை மிரட்டுற மாதிரி எழுதியிருக்கார் பாருங்க. Abirami அம்பாள் இந்த உலகத்திற்கே தாய், ஜெகன் மாதா. நமக்கும் தாய் தானே. நம்ம வீட்டில் நம்மளுடைய அம்மாவை எனக்கு தர முடியுமா முடியாதா அப்படின்னு மிரட்டி கேட்போம்ல, அது மாதிரி Abirami அம்மாவை இனிமே நீ எனக்கு பிறவி கொடுத்த அப்படின்னா அது உன்னோட குறைதான்னு மிரட்டுற மாதிரி நம்மளோட அம்மாவை நாம மிரட்டுவோம்ல, அது மாதிரி தான் அதே உரிமை தான் அம்பாள்கிட்டே நாம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இனிமே எனக்கு பிறவி கொடுத்த அப்படின்னா அது என்னோட குறை கிடையாது, உன்னோட குறை தான். ஏன்னா நான் உன்னை வணங்கி விட்டேன், அதனால எனக்கு பிறவிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக அம்பாள் கிட்ட சொல்ற மாதிரி அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கின்றார். என் குறை தீர நின்றேற்றுகின்றேன் இனி யான் பிறக்கில் நின் குறையே அன்றி யார் குறை காண் இரு நீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய்.
ஒவ்வொரு பாடல்லையுமே அம்பாளினுடைய அழகையும் அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கின்றாள். ஏன்னா அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அல்லவா அன்னை. அதை சொல்லாம இருக்க முடியுமா? சென்ற பாடல்ல சொன்னா போலதான் எல்லா குழந்தைகளுக்கும் முதல் ஹீரோயின், முதல் கதாநாயகி யாருன்னா, முதல் அழகி யாரு அப்படின்னா அவங்களுடைய அம்மா தான். எல்லாருமே அதை ரியலைஸ் பண்ணியிருப்போம். சின்ன குழந்தையில நாம நம்முடைய அம்மாவை தான் முதல்ல ரசிச்சிருப்போம். அதை யாராலையும் மறுக்க முடியாது. அதைத்தான் Abirami பட்டர் ஒவ்வொரு பாடல்லையுமே சொல்றார். அவரும் அவருடைய அம்மாவை ரசித்து அவருக்கு கவிதை எழுத தெரிகிறது, பாடல் எழுத தெரிகிறது, அந்தாதி எழுத தெரிகிறது அப்படிங்கிறதுனால அவருடைய பாடலிலே அவர் வடித்து விட்டார், நாம் வடிக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாரும் அதை ஒத்துக்கணும். தன்னுடைய அம்மாவை அவ்வளவு அழகாக ஒவ்வொரு பாடலிலும் வர்ணிக்கின்றார். வர்ணிக்கிறதுல தப்பேதும் இல்லையே. நம்முடைய அம்மாவை, என்னோட அம்மா எவ்வளவு அழகுன்னு சொல்றதுல நமக்கு என்ன குறை வந்துவிட போகிறது? இரு நீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய். அதாவது இந்த உலகத்துல அகண்டு நீண்ட இந்த ஆகாயத்திலே மின்னல் தோன்றும் இல்லையா? அந்த மின்னல் எவ்வளவு சின்னதா இருக்கும், அப்படியே மின்னல் மாதிரி ஒரு இழை மாதிரி தான் இருக்கும் அந்த மின்னல். அந்த மின்னலே வெட்கப்படுகின்ற அளவுக்கு மெல்லிய இடை உடையவளாம் அன்னை. அதைத்தான் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு அழகான மெல்லிய இடையை உடைய அழகி அம்பாள், மின்னல் கொடியாள் அம்பாள் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கின்றார். அடுத்ததா என்ன சொல்றார்? தன் குறை தீர என் கோன் சடைமேல் வைத்த தாமரையேன்னு அழகாக சொல்றார். யாரு? எம்பெருமான் சிவபெருமான். என் கோன் அப்படின்னா இந்த உலகத்திற்கே தலைவன் யாரு? பஞ்சபூதத்தின் தலைவன் யாரு? எம்பெருமான் சிவபெருமான். அந்த சிவபெருமானே தனது குறையை போக்கிக் கொள்ள அன்னையோட திருவடிகள்ல தன்னுடைய தலையை வைத்து வணங்குகின்றாராம். தன்னுடைய சரி பாதியை அம்பாளுக்கு கொடுத்தவர் எம்பெருமான் சிவபெருமான். தாங்கி தாங்கி பார்த்துக்கிறவர் எம்பெருமான் சிவபெருமான். தன்னுடைய மனைவியை அவ்வளவு தாங்கி தாங்கி பார்த்து கொள்கின்றவர். தன்னுடைய உடம்பில் சரி பாதியை கொடுத்தவர் எம்பெருமான் சிவபெருமான். அவருமே தனக்கு குறை அப்படின்னு அவர் ஒன்று நினைச்சிட்டாருன்னா அந்த குறை தீரணும்னா தன்னுடைய தலையை அம்பாளுடைய பாதத்திலே வைத்து வணங்குகின்றாராம். என் கோன் சடைமேல் வைத்த தாமரையே, என்னுடைய தலைவன் எம்பெருமான் சிவபெருமானினுடைய அந்த ஜடாமுடி, அந்த தலை மேல வைக்கப்பட்ட தாமரை தான் அம்பாளினுடைய திருப்பாதம் அப்படிங்கிறத இந்த பாடல்ல மிக அழகாக சொல்லியிருக்கின்றார். மனிதர்களாகிய நாம மட்டும் இல்லை, எம்பெருமான் சிவபெருமானே தன்னுடைய குறையை தீர்த்துக்கணும்னா அம்பாளினுடைய திருப்பாதத்துல தலையை வச்சு வணங்குறான். அந்த அளவிற்கு அம்பாளினுடைய திருப்பாதம் எவ்வளவு மகிமை வாய்ந்தது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும்.
அம்பாளினுடைய திருப்பாதங்களை நாம் சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா பிறவி பிணிங்கிறது நமக்கு வருமா? இந்த பிறவி திரும்பி திரும்பி நாம் எடுத்து எடுத்து அல்லல் படுவோமா? அல்லல் படவே மாட்டோம். அதுதான் இந்த பாடலினுடைய பலன். இந்த பாடலை அம்பாள் முன்னாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம்னா பிறவி பிணிங்கிறது நமக்கு வராது. இந்த பிறவி இத்தோட முடிஞ்சது. இனிமே நீ எனக்கு பிறவின்னு கொடுத்தன்னா அது உன்னோட குறைதான், உன்னோட தப்பு தான், அது என்னோட குறை இல்லைன்னு மிரட்டுறாரே பாட்டில். அந்த மாதிரி தன்னுடைய பிறவி இத்தோட முடியணும்னு நினைக்கிறவங்க இதோட நாம எம்பெருமான் சிவபெருமானினுடைய திருவடிகளிலே ஐக்கியமாகணும், அம்பாளினுடைய திருவடிகளிலே அந்த பொற்றாமரை பாதங்களிலே ஐக்கியமாகணும்னு நினைச்சிங்கன்னா இந்த பாடலை பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. பிறவிங்கிறது நமக்கு வராது, அல்லல்ங்கிறதும் நமக்கு வராது. நிம்மதியா எம்பெருமான் திரு சிவபெருமானினுடைய அம்பாளினுடைய அன்னை Abirami யினுடைய திருவடிகளிலே ஐக்கியமாகி நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டினுடைய பலன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.